மணி 8 ஆக போகுது. பாரு, பொழைக்கிற வீட்டில் இப்படியா குப்பரை கடிச்சு தூங்குவாங்க? இப்படி குப்பரை கடிச்சு தூங்க வீடே போயிருச்சு. யோ, என்ன ராசா, ரொம்ப தலைவலிக்குதா? வேணாம், நான் போய் டீ எடுத்துட்டு வரட்டுமா?
சரியா, டீயெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் பால் இருந்து எடுத்துக்கிட்டு வா.
ஆ ஆ ஆ ஆ. வர காப்பிக்கே வக்கிடாதவன் இந்த ஜெயாவை கல்யாணம் பண்ணதுனால இந்த காஃபி டீ காஃபி கொடுக்கறதுக்கு மவுஸ் இருக்குன்னு வச்சுக்கோ.
இந்த மகாராணியை கட்டுறதுக்கு முன்னாடி நான் என்ன சோத்துக்கு வழி இல்லாமல் ரோட்டில் தெரிஞ்சோமா?
இல்லை இல்லைங்க, இந்த எடை கோட்டை, அந்த எடை கோட்டைன்னு சொல்லுவாங்க, அது ஜமீன் என்ன மிராஸ்தரா இருந்தீங்களா என்ன?
ஏய் ஷோ, காலையிலேருந்து ஏன்டி காலங்காலம் கத்திக்கிட்டே இருக்கிற?
ம்.
காலையில் உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு கடுப்பு மயிராக வருது.
ஆ ஆமாயா, இப்போ என் மூஞ்சி பார்த்தா உனக்கு கடுப்பாக தான் இருக்கும். இதே 10 மணிக்கு மேலே வேட்டி எப்படி தூக்கி சொருவிட்டு ஜெயா ஜெயான்னு கொஞ்சம் பாரு, அப்போ தெரியும் நான் யாருன்னு. ஆ, ஆ. வெட்டி ஆளுக்கு ஃபோன் வேற வந்துருச்சு. பேசியா? கரூர் கலெக்டரா இருக்க போறாரு. ஃபோனை கண்டுபிடிச்சே இல்லையா? உள்ள வச்சுட்டு வந்தியா?
வாயை மூடி கொஞ்ச நேரம் தொண தொணன்னு கத்திக்கிட்டு.
ஆ, நான் வாய மூடுறேன், நீ பேசு.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க சித்தப்பா.
ம் ம்.
தம்பி வெற்றி, அந்த பொண்ணு பார்க்குறவங்க வரேன்னு சொன்னாங்கப்பா.
சொல்லுங்கப்பா.
அவங்க திடுதுப்புன்னு ஃபோன் பண்ணி நாங்கள் வரல, நீங்கள் வேற இடம் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? சரி விடு சித்தப்பா, வேறு ஏதாவது நல்ல இடமா இருந்தால் பார்த்துக்கலாம். சரி சித்தப்பா, வேறு ஏதாவது பார்த்துக்கலாம் விடுங்க.
சரிப்பா, நான் ஃபோனை வச்சிடுறேன், அப்போ நேரில் பேசிக்கலாம்.
சரி சரி, ஆ சரிங்க சித்தப்பா.
நொண்டி மாடு சந்தைக்கு போச்சான், அது விலை பேச 300 பேர் வரிசையில். என்ன கதையா இருக்குல்ல இருக்கு நீ பேசுறது? ஆ?
ஏய், யாரடி நொண்டி மாடுன்னு சாடை பேசுகிற?
நான் ஜாடையும் பேசல, ஒரு வெங்காயமும் பேசல. இங்க பாரு, உன் தங்கச்சிக்கு 1000 மாப்பிள்ளை பாரு, நான் வேணான்னு சொல்ல. ஆனா கடைசியா ஏன் பிறந்தவனுக்குன்னா கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமாடி, அருமை பெருமையாக வளர்த்துட்டு உங்கள் அண்ணனுக்கு ரெண்டாம் தரமாக கட்டி கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் கேடு கட்டு போகல.
ம் ம். நவரியா அண்ணா வாண்ணா, நல்லா இருக்கேனா?
ஜெயக்கண்ணே வரேன்டா வரேன்டா. மச்சான் வணக்கமுங்க.
அண்ணா இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஜெயக்கண்ணு இருமா, இன்னைக்கு என்ன நாள்? நம்ம ஆனந்தியோட பிறந்த நாள்.
ஆ
இந்த ஆனந்திக்காக நான் விரதம் இருக்கிறேன்ல, சாயந்தரம் வரைக்கும் என் பல்லில் பச்சை தண்ணி கூட படாது.
பார்த்துக்கோயா என் அண்ணனை. ம்.
என்ன மச்சான் ஏதோ கோபமாக இருக்கிற மாதிரி இருக்காரு. இங்கே பாரு கண்ணு, மச்சான் கோபம் வர மாதிரிலாம் நடந்துக்கூடாது, சரியா? ஏன்னா மச்சான் நமக்கெல்லாம் தெய்வம் மாதிரி.
ஆமா ஆமா.
இப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். வர வழியில் இந்த வரும்போது எனக்கு மாலை போட வந்தாங்களா, அபிஷேகம் பண்ணிட்டு இது எனக்கு போட்டால் நல்லா இருக்காதுன்னு மச்சானுக்கு போட தான் வந்தேன்.
ம். ஆ, அப்படியாண்ணா?
ஆமாம்மா.
யோ பாரு என் அண்ணனை, என் அண்ணன். நீ போண்ணா, நீ மாலை போடு.
மச்சான் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
யோ நீ கொஞ்சம்.
ம்.
ஜெயக்கண்ணு,
அண்ணே.
இந்த பையில உனக்கும் ஆனந்திக்கும் புது துணி இருக்கு.
ஆ
வரும்போது ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஒரு ஃபுல் பாட்டில் கிடச்சிது. மச்சானுக்கு பிடிக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். வெறும் வெங்காயம் தான் வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்காதுன்னு நான் ஆட்டுக்கறியா நெஞ்சுக்கறியா 2 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
நல்லா உணர்த்தியா மச்சானுக்கு ஊற்று. அப்போ நான் வரட்டுமா?
அண்ணா இருண்ணே, 10 நிமிஷம் நான் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன், இருந்து சாப்பிட்டு போகலாம்.
ஜெயாக்கண்ணு, நான் தான் விரதம் இருக்கேன்னு சொன்னேன்ல.
ஓ ஆமாம், மறந்தே போயிட்டேன்.
அம்மா எங்கே ஆனந்தி காணா?
அண்ணா அவ்வளோ கோயிலுக்கு தானே போயிருக்கா?
போகட்டும் போகட்டும். என்ன மச்சான் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன என் மூஞ்சில என்ன ஆடுது? முதல்ல இருந்து பார்த்துட்டே இருப்பான்.
பெரியவங்க கம்மியாக தான் பேசுவீங்க.
ம் ம் கொஞ்சம் பாரு.
தப்பு இல்லை தப்பு இல்லை. எனக்கு இதுதான் மச்சான் வருத்தமாக இருக்குது. அரண்மனை மாதிரி வீடு இருக்கும்போது என் வீட்டு மாட்டு கத்துற மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறீங்க. நீங்களும் வந்து என் கூட இருந்தா ராஜா மாதிரி இருக்கலாம்.
எனக்கு பிறந்த ஒருத்தி இருக்கிறா, அவளை காலகாலத்தில் நல்ல இடமா பார்த்து கரை சேர்க்கணும், அது என்னோட கடமை. அதெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கே கூப்பிட்டாலும் வர்றேன்.
உல்லாச கப்பலே பக்கத்தில் இருக்கப்ப கரை சேர்றதுக்கு பரிசலை தேடுறீங்க. மச்சான், நேற்று ஒருத்தன் ஆனந்திய பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருப்பான், அவன் வரமாட்டான். நாளைக்கு ஒருத்தன் வருவேன்னு சொல்லுவான், அவனும் வரமாட்டான். ஆனந்தி இந்த மதிக்கு தான் மச்சான். இந்த மதி உங்ககிட்ட மட்டும் நல்லவனாவே இருக்கணும்னு இருக்க. ஏன்னா இந்த மதி கெட்டவன், மதி கெட்டவன். ஏன் பிறந்தவன் இங்க இருக்கிறனால எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். அதையும் மீறி என் கை மீறி போச்சுன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு இருக்கேன். அப்புறம் நான் உத்தரவு வாங்கிட்டுங்களா? வர்றேம்மா.
போயிட்டு வேணா.
ஏய்,
என்னையா?
இவன் என்னதான் கூல கும்பிடு போட்டு நடித்தாலும் இவன் பசுத்தோல் போத்துனிய புரியுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ?
மொத பொண்டாட்டிய வீட்டோட வச்சு கொளுத்துனவனுக்கு என் தங்கச்சியை ரெண்டாம் தரமாக கிடைக்கிறீங்களா? அந்த எண்ணத்தை சுத்தமாக குழி தோண்டி போச்சிருங்க. அது என்னைக்கும் நடக்காது.